அவங்களும் இந்த இடத்துல என்ன பண்ணிருக்காங்க, இடம் பெற்றிருக்காங்க. அப்ப இவங்களுடைய சரித்திரத்தை பார்த்தோம்னா இவங்க அன் மோவாப் ஸ்திரீ. மோவாப் ஸ்திரீ யாருன்னு கேட்டாக்கா லோத்தினுடைய சந்ததி, லோத்தினுடைய பெண் பிள்ளைகள் மூலமாய் பிறந்த சந்ததி. அல்லேலூயா. அப்ப அது அதனுடைய காரியங்கள் ஆஹ் பேச நம்ம என்ன இல்லை.
அல்லேலூயா.
அப்போ அவங்களுடைய அது அந்த ப தலைமுறை தலைமுறைக்கு அவங்க எங்க வரக்கூடாது, ஆண்டவர் சமூகத்துக்கு வரவே கூடாது.
ஆமென்.
அவங்க தள்ளப்பட்ட ஒரு சந்ததி, பாவத்தினால பிறந்த ஒரு சந்ததி, எங்குமே கேள்விப்படாத. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இதுவரைக்கும் உலகம் முன்னாடி கேள்விப்படாத ஒரு சந்ததியார். இதை யாருன்னா கேட்டா கூட எப்படி இருக்கும், ஐயோ அது ரொம்ப அருவருப்பான ஒரு சந்ததி, அருவருப்பாய் பிறந்த பிள்ளைகள் சந்ததி. ஆனா அந்த சந்ததியில இருந்து ஒரு மகள், அதுதான் ரூத்து, மோவாபிய ஸ்திரீ.
ரூத்.
ரூத்தினுடைய சரித்திரம் நியாயாதிபதிகள் பக்கத்துல ரூத்து. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பைபிள்ல மூன்று சரித்திரங்கள் இடம்பெற்றிருக்குது. ஒண்ணு யோபினுடைய சரித்திரம், ரெண்டாவது ரூத்தினுடைய சரித்திரம், மூன்றாவது எஸ்தருடைய சரித்திரம்.
எஸ்தர்.
அல்லேலூயா. அப்போ அதாவது மோவாபிய ஸ்திரீ, பாவம் நிறைந்த ஒரு ஆஹ் சந்ததியிலிருந்து வந்த ஸ்திரீ, அந்நிய ஜாதியான ஒரு ஸ்திரீ.
ஹல்லேலூயா. வந்து
ஆனா இவங்க என்ன பண்றாங்க, அந்த நகோமினுடைய ஆஹ் நகோமி அந்த இடத்துல என்ன பண்றாங்க, பெத்லகேமை விட்டு அவங்க என்ன பண்றாங்கனாக்கா மோ அந்த தேசத்துக்கு போறாங்க. நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்த ஒரு நாட்களில் தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று. அப்பொழுது யூதாவில பெத்லகேம் ஊரானாகிய ஒரு மனுஷன் தன் மனைவியோடும் இரண்டு குமாரரோடும் மோவாப் தேசத்திலே போய் சஞ்சரித்தான். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பெத்லகேம்ல இருக்கிறவங்க மோவாப் தேசத்துக்கு போறாங்க பஞ்சத்துக்காக. அப்ப அங்க போகும்போது அந்த பெண்கள் என்ன பண்றாங்கனாக்கா ரெண்டு பேருக்கு பெண் பிள்ளைகள், அதுதான் ஒண்ணு, ஒருத்த பேரு ஓர்பாள், ஒருத்த பேர் ரூத். அப்ப இந்த ரூத்து என்ன சொல்றாங்கனாக்கா அவங்க ரெண்டு கணவரும் என்ன பண்றாங்க, ரெண்டு பிள்ளைகளும் நகோமியோட ரெண்டு பிள்ளைகளும் இறந்து போறாங்க, கணவர் இறந்து போறாங்க.
இறந்துறாங்க.
அப்ப அந்த ரெண்டு மருமகளை வச்சு என்ன பண்றாங்க அவங்க மறுபடியும் தேவன் பெத்லகேமில் உள்ள ஜனங்களை சந்தித்தார் என்று கேள்விப்பட்டதுக்கு அப்புறமா அவங்க என்ன பண்றாங்க, மறுபடியும் வாங்க பெத்லகேமுக்கு போலாம் அப்படின்னு கூப்பிடும் போது வழியிலே அவங்க மாமியார் நகோமி சொல்றாங்க, உங்களுக்கு என்ன பண்ண முடியல, என்னால இதுக்கு மேல புருஷனை தேடி என்னால வைக்க முடியாது அப்படின்னு, நீங்க என்ன பண்ண உங்க வழியை நீங்க பார்த்துன்னு நீங்க போங்க அப்படின்னு சொல்லும் போது ஒரு சாரி ரூத் என்ன பண்றாங்க, நகோமி விடாம பற்றி கொள்றாங்க.
மறுபடியும் அங்க போறாங்க. ஆமென்.
அல்லேலூயா. அவங்க சொல்ற ஒரு வார்த்தை இந்த இடத்துல பதினாறாம் வசனம், அதற்கு ரூத், பதினஞ்சாம் வசனத்தை படிக்கிறேன்.
ம்.
அப்பொழுது அவள், இதோ உன் சகோதரி தன் ஜனத்தாரிடத்துக்கும் தன் தேவனிடத்திற்கும் திரும்பி போய்விட்டாளே, நீயும் உன் சகோதரியின் பிறகே திரும்பி போ என்றாள்.
திரும்பி போய்விட்டார். என்றார்.
அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோட பேச வேண்டாம்.
அதற்கு நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு பேச வேண்டாம்.
நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன்.
உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என் தேவன். ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இதுதான் ரொம்ப முக்கியம்.
ஆமென்.
அல்லேலூயா. அவன் நகோமி மட்டும் பின்பற்றல, உன்னுடைய தேவன் தான் என்னுடைய தேவன். அல்லேலூயா. அந்த தேவனை நம்பி அவன் என்ன பண்ணா வந்தான்.
ஹல்லேலூயா.
அப்போ அவங்களுக்கு தெரிஞ்சு இவங்க உண்மையான தேவனை ஆராதிக்கிற ஜனங்கள்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உண்மையாய் தேவனை என்ன பண்றாங்க, உயிருள்ள தேவனை ஆராதிக்கிற ஜனங்களை அறிந்து அவன் என்ன பண்ணா, இவங்க கிட்ட போனா தான் நம்மளுடைய வாழ்க்கை என்ன பண்ணும், சீரமைக்கப்படும். வேற எப்படின்னு ஒருவேளை திருமணமானவங்க வேற ஒரு இடத்த நோக்கி போனாக்கா அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், மறுபடியும் அது நல்ல வாழ்க்கை அமையுமான்னு நமக்கு அவங்களுக்கு தெரியாது.
ஆமென்.
ஆனா அவளுடைய நம்பிக்கை கர்த்தருடைய பிள்ளையோடு போனாக்கா என் வாழ்க்கை நல்ல வாழ்க்கையா மாறுன்னு அவங்க என்ன பண்ணாங்க, நம்பினாங்க.
ஆமென்.
அதனாலதான் உன் ஜனம் என் ஜனம், உன்னுடைய தேவன் என்னுடைய தேவன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்க, அவங்க அவங்களை விடாமல் பற்றி கொண்டதுனால தான் அவருடைய வாழ்க்கை இன்னைக்கு சரித்திரத்துல இடம் பெற்றது.
என் ஜனம், உன்னுடைய தேவன் என்னுடைய தேவன்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென்.
ஏன்னா கர்த்தருடைய பிள்ளைகளை பின்பற்றினாங்க.
ஹல்லேலூயா.
ஓர்பாள் என்ன பண்ணாங்க, சொன்னா போதும் தப்பு என்ன பண்ணாங்க, அவங்க வேற வாழ்க்கையை தேடி போனாங்க. ஆனா இவங்க வாழ்க்கை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு நினைக்கல. கர்த்தருடைய பிள்ளை என்ன பண்ணாங்க, அவங்க விடாமல் பற்றி கொண்டாங்க. அல்லேலூயா. அப்ப கர்த்தருடைய பிள்ளைகளை தே-, விடாமல் பற்றி கொண்டு அவங்களோட ஐக்கியமா இருந்ததுனால தான் இவங்களுடைய வாழ்க்கை என்ன பண்ணப்பட்டுச்சு, ஆண்டவருக்குள்ளாக கிறிஸ்துவுக்குள்ளாக நுழையும்படி எனக்கு கிருபையா என்ன பண்ணார்
ஹல்லேலூயா.
ஆமென்.
ஆண்டவர் இவங்களுக்கு கொடுத்தார். அப்ப நாம கூட என்ன பண்ணுமா, ஆண்டவருடைய பிள்ளைகளோடு இணைந்து நம்ம என்ன பண்ணுமா, அப்ப ஜெபிக்கிறவர்களாய் துதிக்கிறவர்களாய் கர்த்தருடைய நாமத்தை பின்பற்றுகிற பிள்ளைகளோடு நம்ம என்ன பண்ணுமா, இணைந்து கொள்ளுமா.
ஆமென்.
புறஜாதிகளோட நேரம் வே-, வேஸ்ட் பண்றதை விட, உலக பிரகாரமான காரியங்களை நேரத்தை வீணாக்குறதை விட கர்த்தருடைய ஆலயத்திலும் கர்த்தருடைய பணியிலும் அப்ப கர்த்தருடைய ஜெபத்திலும் நம்ம கலந்து கொள்ளும் போது அப்ப நம்ம வாழ்க்கை எப்படி என்ன
ஆமென். ஹல்லேலூயா.
ஆமென்.
வரும்னா கிறிஸ்துவுக்குள்ளாய். அல்லேலூயா. அப்ப ஆண்டவருடைய வருகைக்குள்ளாக நம்ம போவதற்கு அது எப்படி இருந்தாக்கா
ஹல்லேலூயா.
ஆமென்.
ஏதுவாய் இருக்கும். இன்-, இவங்க அந்த மோவாபிய ஸ்திரீ கிறிஸ்துவனுடைய சரித்திரத்துல இடம் பெற்றாங்க. அல்லேலூயா.
ஆமென்.
ஏன்னா ஆண்டவருடைய பிள்ளைகளோடு சேர்ந்து அவர்கள் வணங்குகிற உண்மையான தெய்வத்தை அவங்க என்ன பண்ணாங்க,
ஹல்லேலூயா.
ஆமென்.
ஆராதிக்க வேண்டும், அவர்களை பின்பற்ற வேண்டும், கர்த்தருடைய பிள்ளைகளை பின்பற்ற வேண்டும் என்ற முழு இரு உறுதியா இருந்தாங்களா.
ஆமென்.
அதுல அவங்க என்ன பண்ணாங்க, உறுதியா சொல்லிட்டாங்க, நீங்க எனக்கு என்கிட்ட இதுக்கு மேல நீங்க என்ன பண்ண, மரணமே இல்லாமல் உங்களை விட்டு என்ன பண்ண வேண்டியது, என்ன பிரிக்கவே கூடாது.
பிரிக்கவே முடியாது.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்போ அவருடைய வா-, அவங்களுடைய நம்பிக்கை எது மேல இருந்தது. அல்லேலூயா. அப்போ அவங்க உலக பிரகாரமான காரியத்தை அவங்க என்ன பண்ணல, விரும்பல.
ஆமென்.
இப்ப அதனாலதான் என்ன பண்ண கஷ்டம். இவங்க கூட போனா எப்படி இருக்கும், கஷ்டம்தான். நகோமி கூட, நகோமி பின்பற்றினா அவங்க வாழ்க்கை எப்படிதான் இருக்கும், சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லை. அவங்க அங்க போனா அந்த ஊர்ல அவங்களுக்கு போனாக்கா அவங்களுக்கு இடம் இருக்குமா தங்குறதுக்கு, சாப்பாடு இருக்குமா, அதை கூட அவங்க என்ன பண்ணல.
ஆமென்.
கஷ்டமான வாழ்க்கை தான், நெருக்கமான வாழ்க்கை, இந்த விசாலமான வாழ்க்கையை அவங்க தேடி என்ன பண்ணல, போல. அப்போ அது போ-, அவங்க தேடி வந்ததுனால தான் ஆண்டவர் அவங்களுக்கு என்ன பண்ண, நெருக்கத்துல தேடி வந்ததுனால தான் அவங்களுக்கு ஆண்டவர் விசாலமான ஒரு காரியத்தை அவங்களுக்கு என்ன
ஆமென்.
ஆமென்.
பண்ணாரு, செய்தார்.
ஹல்லேலூயா.
விசாலமான நேரத்தை நோக்கி போயிருந்தா இந்த ஓர்பாலை பத்தி அதுக்கப்புறமா என்ன பண்ண முடியல, எழுதவே பைபிள ஒரு இடத்துல கூட சொல்லவே இல்லை.
ஆமென்.
அல்லேலூயா. ஆனா ரூத்தை குறித்து ஆண்டவர் என்ன பண்ணாரு, ஒரு சரித்திரத்தை இடம் பிடிக்கும்படி.
ஆமென்.
அல்லேலூயா. அப்ப அது போலதான் கஷ்டம் நஷ்டம் ஆண்டவருக்காக எல்லாத்தையும் சகிக்கும் போதுதான் ஆண்டவர் எல்லாருக்கும் முன்பாக நம்மளை என்ன பண்ணுவாரா, உயர்த்தி வைப்பார்.
ஹல்லேலூயா. உயர்த்துவார்.
கஷ்டமே வரக்கூடாது, எனக்கு துன்பமே வரக்கூடாது, எனக்கு எந்த காரியமும் வரக்கூடாது, நான் சுகமா இருக்கணும்னாக்கா இருக்கலாம். ஆனால் அநேகருக்கு முன்பாக சாட்சியாய் நம்மளால என்ன பண்ண முடியாது, வாழ முடியாது.
ஆமென்.
கர்த்தருக்காக நம்ம என்ன பண்ணோம், நேரத்தை செலவிடணும். க- சில காரியங்கள் நமக்கு என்ன பண்ணோம், சில காரியங்கள் விட வேண்டியது நமக்கு வரும். உறவுகளை விட வேண்டியதா இருக்கும். ஜப நேரத்துல ஒரு சில காரியங்கள் நமக்கு வந்தா நம்ம என்ன பண்ணோம், அதெல்லாம் விட்டு உதறி தள்ளிட்டு தான் ஆண்டவர் சமூகத்துக்கு நம்ம என்ன பண்ணோம்.
ஆமென்.
சில சு- சில சூழ்நிலைகள், சில எ- எ- நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறதான காரியங்கள் நமக்கு வாழ்க்கையில நடக்கும்.
ஆமென்.
இதெல்லாம் உதறி தள்ளிட்டு தான் ஆண்டவர் சமூகத்துக்கு நம்ம என்ன பண்ணோம், வரோம்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்பதான் நம்மளை ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, அநேக கண்களுக்கு முன்பாக நம்மளை என்ன பண்ணுவாரு, சாட்சியா நிறுத்துவார்.
ஆமென்.
இல்ல எல்லாரும் போல பத்தோடு ஒண்ணு நம்மளும் என்ன பண்றோம், கணக்கில் இல்லாதபடி போறோம். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆண்டவருக்கு முன்பாக, மற்ற ஜனங்களுக்கு முன்பாக நாம் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும். அநேக கண்களுக்கு முன்பாக நம்மளுடைய வாழ்க்கை வரலாறு பேசப்பட வேண்டும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாவற்றையும் அனுபவிப்பாங்க.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா. எல்லா கஷ்டத்தையும் அனுபவிப்பாங்க. ஒரு சிலர்லாம் பணம் பாத்தீங்கன்னாக்கா எந்த பலவீனமா பலவீனம் வந்தா என்ன பண்ண ஆண்டவர் சமூகத்துக்கு வர மாட்டாங்க. ஒரு கஷ்டம் வந்தா ஆண்டவர் சமூகத்துக்கு வர மாட்டாங்க. ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்தா என்ன பண்ணுவாங்க, ஆண்டவர் சமூகத்தை மறந்துடுவாங்க. அவங்களுக்கு என்ன நேரம் கிடைச்சா நான் ஆண்டவர் சமூகத்துக்கு போவேன், அப்படி இல்லை என்ன பண்ண என்னுடைய சுக துக்கங்களை என்னுடைய காரியங்களை நான் என்ன பண்ண ஆண்டவருக்காக விட்டு கொடுக்கவே மாட்டேன். எல்லாமே எனக்கு நடக்கணும், ஆனா என்ன பண்ண நேரம் கிடைச்சா ஆண்டவர் சமூகத்துக்கு போவேன். இப்படிப்பட்ட காரியங்களும் இருக்கிறாங்க. அவர்கள்லாம் எப்படிதான் இருப்பாங்க, பத்தோட ஒரு பதினொன்னா தான் இருப்பாங்க.
ஆமென். பதினொன்று.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆண்டவருக்காக யாரு தங்களுடைய நேரங்களையும் காலங்களையும் தங்களுடைய எல்லா விதத்தையும் விட்டு ஆண்டவர் சமூகத்துல காத்திருக்கிறாங்களோ கர்த்தர் அவர்களுக்கு தான் ஒரு பெரிய இடத்தை நமக்கு என்ன பண்ணிருக்காரு.
ஆமென்.
மரியாதை கொடுக்கறது கூட பாக்குறோம். மரியா என்ன பண்ணாங்க, அவரோட பாதத்துல போய் உக்காந்துட்டாங்க. மார்த்தா என்ன பண்றா, பற்பல வேலை செய்யல அவ வருத்தம் அடைகிறாளாம்.
ஆமென்.
அல்லேலூயா. எவ்வளவு வேலையில செய்யும் போது அப்படின்னா கோ கஷ்டம் வந்துச்சு, கோவம் வந்துச்சு அவளுக்கு. மரியா என்ன பண்றா, ஆண்டவரே இந்த மரியாதை என்னை விட்டு என்ன பண்ணிட்டாங்க, வந்து வேலை பார்க்க வேலை செய்யாம உங்க பாதத்திலே உக்காந்துருக்காங்க. ஆண்டவர் சொல்றாரு, மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து என்ன பண்ற, கவலைப்படுற.
ஆமென். கவலை.
தேவையானது ஒண்ணுதாம்மா இந்த உலகத்துல. அவள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து.
ஆமென்.
அல்லேலூயா. அப்ப நம் வாழ்க்கையில கூட நல்ல பங்கை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவருடைய பாதத்துக்கு வந்து அவருடைய சமூகத்துல வந்து அமரும் போதுதான் இது ஆண்டவர் எப்படி பாக்குறாருன்னா நல்ல பங்கை தெரிந்து கொள்ளுகிறவர்களாய் நம்ம என்ன பார்க்கணும்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
யாரெல்லாம் ஆண்டவருக்காக எல்லாவற்றையும் வீட்டுல வேலை இருக்குதான் செய்யுது, மார்த்தாள் செய்யறாங்க, மரியாளுக்கும் அந்த அதனோட வீட்டினுடைய பொறுப்பு இருக்குதானே செய்யுது. அவங்களும் தான் என்ன பண்ணணும், சாப்பிடணும், அவங்களும் தான் அந்த வீட்டுல இருக்கிற எல்லா காரியத்தையும் பார்க்கணும். ஆனா அது எல்லாவற்றையும் விட ஆண்டவருடைய சமூகம் அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சுது, உயர்வா தெரிஞ்சுது.
ஆமென்.
ஆண்டவர் அங்க இருக்கிறாரு, ஆண்டவருக்கு அப்புறம் தான் மற்ற காரியம்.
ஆமென்.
அல்லேலூயா. அது எவ்வளவுதான் வார்த்தையை சொன்னாலும் இந்த காதுல கேட்டு என்ன பண்றாங்க, இந்த காதுல விட்டு போயினே இருக்கிறாங்க.
ஹல்லேலூயா.
ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் சமூகத்துல என்ன பண்றாரு ஆண்டவர், இந்த இடத்துல பேசிக்கொண்டுதான் இருக்கிறாரு.
ஆமென்.
ஆண்டவர் ஜபத்தை அசட்டை பண்ணாதீங்க, ஆண்டவர் நேரத்தை அசட்டை பண்ணாதீங்க.
ஆமென்.
ஒவ்வொரு நாளும் காதுல கேக்குறாங்க. ஆனா அவங்களோட காது எப்படி இருக்குது, மந்தமா, இருதயம் எப்படி இருக்குது, கொழுத்து இருக்குது. அதனால அந்த இருதயத்துல என்ன பண்ண, அந்த வார்த்தைகள் போகவே மாட்டேங்குது.
ஓ ஆமென்.
இந்த காதுல போது இந்த காதுல என்ன பண்றாங்க, விட்டு போயினே இருக்கிறாங்க.
வந்துட்டு வெளியே.
ஏன்னா இந்த ஆண்டவருடைய வருகை எப்படி இருக்குது? ரொம்ப சமீபமா இருக்குது.
சமீபம்.
அப்போ ஆண்ட அந்த நல்ல பங்கை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும் என்றா நகோமி ரூத்தை போல, எஸ்தரை போல, அப்புறம் மரியாளை போல நம்ம ஆண்டவர் சமூகத்துல காத்திருக்கும் போது, ஆண்டவருடைய பிள்ளைகளோடு இணையும் போதுதான் கர்த்தர் நமக்கு ஒரு
ஆமென். ஆமென்.
ஆமென்.
பங்கை வைத்திருக்கிறார்.
ஆமென்.
நம்மளாம் நினைச்சு நீங்க வந்து உட்காரதுனால நமக்கு என்ன பண்ண, ஆண்டவர் என்ன பண்றாரு? நீங்க நீங்க செய்யற காரியங்கள் எல்லாம் மறந்து விடுறதுக்கு தேவன் எப்படி இருக்கிறார்? அநீதி உள்ளவர் அல்லவே.
அல்ல.
அல்லேலூயா. ஒரு மணி ஒரு சீஷன்ற நிமித்தமா ஒரே ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தா கூட அதை என்ன எப்படி பெற்றுக்கொள்வாங்களாம்?
அல்லேலூயா.
நூறு அத்தனையா பெற்றுக்கொள்வாங்க.
ஆமென்.
அல்லேலூயா. அப்ப
அல்லேலூயா.
அல்லேலூயா.
மற்றவர்களுக்கு ஆண்டோட பிள்ளைகள் சொல்லி ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தாவே நமக்கு நூறு அத்தனை பலனை கொடுக்கிறாரு. இப்ப ஆண்டவருக்காக நம்ம எல்லாத்தையும் விட்டு வெயிலுன்னு பார்க்காம, மழைன்னு பார்க்காம, இந்த அனலுன்னு பார்க்காம நம்ம உட்காந்து ஜனங்களுக்காக
ஆமென்.
ஆமென்.
ஜெபிக்கணும், மற்றவர்களுக்காக ஜெபிக்கணும், பாரப்படணும், ஆத்மாக்களுக்காக பாரப்படணும், ஆண்டவோட வார்த்தையை கேட்கணும்.
ஆமென்.
நம்ம நம்மளை தேடி வர நமக்கு நிச்சயமாய் ஆண்டவர் என்ன பண்ணுவாரா?
ஆமென்.
ஆமென்.
நிறைவான பலனை தருவார். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆமென்.
அல்லேலூயா.
இந்த ரூத்தை குறித்து ஒரு ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்குது. மூன்றாம் அதிகாரம். அதற்கு அவன், மகளே, நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவாயாக, நீ தரித்திரரும் ஐஸ்வர்யமான வாலிபர்களின் பிறகே போகாததினால் உன் முந்தின நற்குணத்தை பார்க்கிலும் உன் பிந்தின நற்குணம் உத்தமமாய் இருக்கிறது.
அல்லேலூயா.
இப்பொழுது மகளே, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடி எல்லாம் செய்வேன். நீ குணசாலி என்பதை என் ஜனமாகிய ஊரார் எல்லாரும் அறிவார்கள்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த போவாஸ் சொல்ற, அதற்கு மகளே, நீ என்ன பண்ணாத, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள்.
அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆமென்.
ஆண்டவரை யாரெல்லாம் தேடி வருகிறார்களோ அவர்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா. யாரெல்லாம் ஆண்டவர் நாளை அசட்டை பண்ணுகிறார்களோ அவர்கள் எல்லாம் சபிக்கப்பட்டவர்கள்.
அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஏன் ஆண்டவர் ஆண்டவர் நமக்கு ஒரு ஒரு நாளை நியமித்து கொடுத்திருக்கிறார்.
அல்லேலூயா.
இந்த நாளை என்ன பண்றாங்க? அசட்டை பண்றாங்க. அவங்களுடைய சுயம், அவங்களுடைய வீட்டினுடைய காரியம், அவங்களுடைய பிள்ளைகளுடைய காரியம், அவங்களுக்கு தேவையான இதையே தான் நினைக்கிறாங்களே தவிர ஆண்டவர் இந்த நாளை ஜெபிப்பதற்காக நமக்கு என்ன பண்ணிருக்கிறார்? இந்த ஒரு நாளை நம் சபையில நியமித்து கொடுத்திருக்கிறாரு.
ஆமென்.
இதுல போய் நம்ம என்ன பண்ணோம்? மற்ற நாள் தான் நம்ம என்ன பண்றோம்?
ஆமென்.
நேரம் இல்லாதவங்க ஓகே, வேலைக்கு போறவங்க ஓகே. அப்ப வேலைக்கு போகாம வீட்டுல இருந்து என்ன பண்றாங்க? நேரத்தை வேஸ்ட் பண்றாங்க. அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவரை தேடி வருகிற அந்த மகளை பார்த்து சொல்றாரு அவரு, நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவாயாக,
அல்லேலூயா.
ஆமென்.
நீ தரித்திரரும் ஐஸ்வர்யமான வாலிபரின் பிறகே போகாததினால்.
அல்லேலூயா.
அல்லேலூயா. ஐஸ்வர்யத்தை தேடி அவங்க என்ன பண்ணல?
அல்லேலூயா.
போல.
போல. வாலிபர்களை தேடி அவங்க போல.
போல.
அப்போ அதனால உன்னுடைய முந்தின நற்குணத்தை பார்க்கிலும் உன் பிந்தின நற்குணம் எப்படி இருக்குமா? உத்தமமா இருக்குமா. அல்லேலூயா. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குதோ, ஆனா நம்மளுடைய பின் வாழ்க்கை ஆண்டவர் ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையை என்ன
அல்லேலூயா.
ஆமென்.
பண்ணுவாரு? அநேக கண்களுக்கு முன்பாக என்ன பண்ணுவாரு? ஆச்சரியமாய் நடத்துவார். இன்னைக்கு நமக்கு துக்கம் இருக்கலாம், நமக்கு பாடுகள் இருக்கலாம், நமக்கு பலவீனங்கள் இருக்கலாம், எல்லா காரியம் நம்ம இன்னைக்கு என்ன பண்றோம்?
ஆமென்.
சூழ்ந்து கொள்ளுது. நம்மளால நடக்க முடியல, பலவீனமா இருக்குது, எந்த காரியங்களும் செய்ய முடியல. ஆனா ஆண்டவருக்காக நம்ம என்ன பண்ணி கொண்டிருக்கோம்? எல்லாவற்றையும் செய்து இந்த இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறதுனால ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு வாக்கு கொடுக்கிறாரு. உங்களுடைய முந்தின நற்குணத்தை பார்க்கிலும் உங்களுடைய பிந்தின நற்குணம் எப்படி இருக்கும்?
ஆமென்.
உத்தமமா இருக்கும். இப்பொழுது மகளே நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடி எல்லாம் செய்வேன். அல்லேலூயா.
ஆமென்.
நம்முடைய தேவைகள், நம்மளுடைய எதை எதிர்பார்த்து கொண்டு இருக்கணும், நமக்கு சுகம் இல்லையா, ஆண்டவர் நமக்கு சுகத்தை கொடுப்பார். அல்லேலூயா. நம்ம பலவீனப்படுற காரியங்கள் வருதா, கர்த்தர் நமக்கு பலனாய் நிற்பார்.
ஆமென்.
நமக்கு தேவைகள் இருக்குதா, கர்த்தர் நிச்சயமாய் நம்முடைய தேவைகள் என்ன பண்ணுவாரா? சந்திப்பார். அநேக கண்களுக்கு முன்பாக நம்ம தாழ்த்தப்பட்டு இருக்கிறோமா, அதே கண்களுக்கு முன்பாக அதே இடத்துல ஆண்டவர் நம்மளை என்ன பண்ணுவார்?
ஆமென். ஆமென்.
உயர்த்தி வைப்பார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இன்றைக்கு நம்ம நினைக்கலாம், நமக்கு ஒரு சொந்தமான இடம் இல்லையே, நமக்கு நம்ம ஒரு சின்ன வீட்டுல வாழ்ந்து கொண்டிருக்கோம் அப்படின்னு நம்ம என்ன பண்ணலாம், நினைக்கலாம்.
ஆமென்.
அல்லேலூயா. ஆனா அந்த எஸ் ரூத்து வரும்போது எப்படி வந்தாங்க? ஒரு தரித்திரமான நிலைமையில வந்தாங்க.
ஆமென்.
அல்லேலூயா. ஒன்றுமே இல்லாம தான் வந்தாங்க. அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாம தான் என்ன பண்ணாங்க இவங்க, கர்த்தருடைய மகளை தேடி அந்த ஊருக்கு வந்தாங்க.
ஆமென்.
அப்ப அந்த மாமியார் சொல்றாங்க, நீ அந்த ஆஹ் போவாஸ் இடத்துல போ, அந்த வயல் நிலத்துக்கு போங்கன்னு சொல்லும் போது அந்த வார்த்தைக்கு இணங்கி அவங்க வந்ததுனால அந்த அந்த வயல் நிலத்துக்கே அவங்க சொந்தக்காரியா மாறினாங்க.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா. அது போலதான் இன்றைக்கு ஆண்டோட வார்த்தையை கேட்டு ஆண்டவர் இன்னைக்கு ஜெபிக்கணும் அப்படின்ற அந்த வார்த்தையை கேட்டு அந்த இன்னைக்கு ஜெப நாள் என்பதை நம்ம அசட்டை பண்ணாம ஆண்டவரை தேடி ஆண்டவர் சமூகத்துக்கு வரும்போது நிறைவான பலனை அவர் என்ன பண்ணுவார்?
ஆமென். ஆமென்.
நிச்சயமாய் கொடுப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவர் சொன்னா அவர் என்ன பண்ணுவார்? செய்து முடிப்பார். வாக்கு கொடுத்தா அவர் என்ன பண்ணுவாரு? வாக்கு மாறவே மாட்டார்.
ஆமென்.
இன்றைக்கு வேணா நம்ம வாழ்க்கையில எப்படி இருக்கலாம்? துன்பம் இருக்கலாம், துக்கம் இருக்கலாம், பாடுகள் இருக்கலாம். அந்த பாடுகள் மத்தியில, அந்த துக்கத்தின் மத்தியில, அந்த வேதனையின் மத்தியில இன்னைக்கு ஆண்டவரை நம்ம தேடி வந்திருக்கிறோம். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நிச்சயமாக கர்த்தர் நம்ம வாழ்க்கையில என்ன பண்ணுவாரா?
ஆமென்.
நிறைவான ஆசை, நமக்கு வேண்டியது எல்லாமே செய்வார். இந்த உலகத்துல வேண்டிய எல்லா காரியத்தையும் என்ன பண்ணுவாரு? செய்வார். சீஷர்கள் சொல்ற, ஆண்டவரே எல்லாற்றையும் விட்டு உம்மை பின்பற்றி வந்தோம், எங்களுக்கு என்ன ஆண்டவரை தருவீங்க அப்படின்னு கேட்கும்போது, இம்மையிலும் எதையெல்லாம் எனக்காக இழந்தீங்களோ இம்மையிலும் பெற்றுக்கொள்வீங்க, மறுமையிலும் நித்திய ஜீவனை பெற்று.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா. அதுதான் மகா பெரிய பாக்கியம்.
ஹல்லேலூயா.
இம்மைக்குரிய வாழ்க்கையை மட்டும் நம்ம என்ன பண்ணல, ஆண்டவரை தேடல. அல்லேலூயா. இம்மைக்காக மாத்திரம் தேடினா நம்ம என்ன பண்ணுவோம்? வீட்டிலேயே உட்காந்து ஜெபம் பண்ணிக்கலாம்.
ஆமென்.
ஆனால் மறுமைக்குரிய வாழ்க்கையே ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்கிறார். எல்லா ஜனங்களுக்காக என்ன பண்ணோம்?
ஆமென்.
ஜெபம் ஜெபிக்கணும், ராஜாக்களுக்காக.
ஆமென்.
நீங்கள் அமைதியுள்ள வாழ்க்கை பண்ணும்படிக்கு என்ன பண்ணுமா? ஒன்று தீமோத்தேயு ஒன்னு தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம். நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காக விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும். நாம் எல்லா பக்தியோடும் நல்ல ஒழுக்கத்தோடும் களங்கமில்லாமல் அமைதலுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு ராஜாக்களுக்காகவும் அதிகாரமுள்ள யாவருக்காகவும் அப்படியே செய்ய வேண்டும். நம்முடைய இரட்சகராகிய தேவனுக்கு முன்பாக அது நன்மையும் பிரியமாயிருக்கிறது. எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சுத்தமுள்ளவராய் இருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா. அப்ப நம்ம என்ன பண்ணுமா?
ஹல்லேலூயா.
எல்லா மனுஷருக்காக விண்ணப்பங்களையும் ஜபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் நம்ம என்ன பண்ணணுமா? பண்ண வேண்டும்.
ஆமென்.
ஏன்னா நாம் எல்லா பக்தியோடும் நல்லொழுக்கத்தோடும் களங்கமில்லாமல் அமைதியுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு ராஜாக்களுக்காகவும் அதிகாரமுள்ள யாவருக்காகவும் அப்படியே செய்யணும்.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா. அப்போ நாம எதுக்காக வந்திருக்கோம்னாக்கா, எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே. அப்ப ராஜா தேசத்துக்காக நம்ம ஜெபிக்கணும், அழிந்து போகிற ஆத்மாக்களுக்காக நம்ம ஜெபிக்கணும்.
ஆமென்.
ஆண்டவர் நமக்கு என்ன பண்ண பிரதானமான காரியமாய்.
ஆமென்.
அல்லேலூயா. நான் பிரதானமாய் சொல்லுவேன்.
ஹல்லேலூயா.
பிரதானன்றா முதன்மையா, இதுதான் நமக்கு முதன்மை, இதுதான் நமக்கு பிரதானம். அப்போ இதை நம்ம தான் நம்ம என்ன பண்ணுமா?
ஆமென்.
செய்யணும். அல்லேலூயா. ஆண்டவருக்கு யார் முதலிடத்தை கொடுக்குறாங்களோ கர்த்தர் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியை தேடுங்க. அப்ப இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கும். அல்லேலூயா. எல்லாவற்றையும் நமக்கு என்ன பண்ணுவாரா? கொடுப்பாரா. ஆனா நாம செய்ய வேண்டிய காரியம் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்துக்குரிய காரியம்.
ஆமென்.
அப்ப நாம இன்னைக்கு ஜெபிக்கிறது எது குறித்து, எதற்கான உண்டான காரியம்? தேவ ராஜ்யம் கட்டப்படும். ஆண்டவரே, என் ஜனங்களுக்காக நம்மளால என்ன பண்ண முடியல, வெளியே போய் சுவிசேஷம் சொல்ல முடியல.
ஆமென்.
ஆனா என்னால என்ன பண்ண முடியும்? ஆண்டவர் உங்க சமூகத்துல ஒரு மணி நேரம் உட்காந்து என்ன பண்றேன், சாப்பிடாம உபவாசத்தோட என் ஜனங்களுக்காக என்ன பண்ண முடியும்?
ஆமென். ஆமென்.
என்னால ஜெபிக்க முடியும். எஸ்தர் ராஜாத்தி அதை தான் சொன்னாங்க, என்னால ராஜா கிட்ட உடனே போய் நிக்க முடியாது, என்னால விடுதலையை வாங்கி கொடுக்க முடியாது, ஆனா என்னால ஒண்ணு செய்ய முடியும், நான் போய் உபவாசித்து ஜெபிக்கணும்.
ஆமென்.
ஜெபித்தா தேவனுடைய கண்களை எனக்கு என்ன பண்ணும்? கிருபை கிடைக்கும். அல்லேலூயா. அப்ப இந்த ஜனங்களுக்கு விடுதலையை வாங்கி கொடுக்க என்னால என்ன பண்ண முடியும்?
ஹல்லேலூயா. முடியும்.
அல்லேலூயா. என்னால உபவாசித்து என்ன பண்ண முடியும்? தேவ சமூகத்துல ஜெபிக்க முடியும்.
ஆமென்.
நான் எஸ்தர் ராஜாத்தி தான், ஆனா என்னால இது ஒண்ணுதான் செய்யும். நம்மளால இதை மட்டும் தான் செய்ய முடியும்.
ஆமென்.
நம்மளால ஒரு மணி நேரம் ஆண்டவருக்காக என்ன பண்ண முடியும்? நம்மளால போய் எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்படுங்க, ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுங்க, உங்களுக்கு சுகத்தை கொடுக்க இயேசு கிறிஸ்துவை போல நம்மளால என்ன பண்ண முடியல, ஊழிய சீஷர்களை போல நம்மளால என்ன பண்ண, தெரு தெருவா போய் அவங்களுக்கு யாரெல்லாம் சுகவீனமா இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் பலவீனமா இருக்கிறாங்க, யாரெல்லாம் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள, அவங்களுக்கெல்லாம் நம்மளால என்ன பண்ண முடியல, சொல்ல முடியல.
ஆமென்.
ஆனா நம்மளால ஒண்ணு செய்ய முடியும். அல்லேலூயா. தேவ சமூகத்துல உட்கார்ந்து என்ன பண்ண முடியும்?
ஆமென்.
உபவாசத்தோடு ஆண்டவரே என் ஜனங்களை ரட்சிங்க ஆண்டவரே, யாரெல்லாம் பலவீனமா இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் பலன் கொடுங்க ஆண்டவரே, யாரெல்லாம் சுகவீனமா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன பண்ணுங்க, சுகம் கொடுங்க ஆண்டவரே.
ஜெபம் பண்ணு. ஆமென். சுகம்.
என்னால என்ன பண்ண முடியும்? ஜெபிக்க முடியும்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நமக்கு என்ன ஆண்டவர் கொடுத்திருக்கிறார், என்ன தாளந்தை கொடுத்திருக்கிறார்? அல்லேலூயா, அல்லேலூயா. ஐந்து தாளந்து உள்ளவன் என்ன பண்ணா? ஐந்து தாளந்து வச்சு அனுப்பிட்டான்.
ஐந்து தாளந்து சம்பாதி, ரெண்டு தாளந்து சம்பாதி.
ரெண்டு தாளந்து என்ன பண்ணா? ரெண்டை வச்சு ரெண்டு. ஆனா ஒண்ணு கொடுத்தவன் என்ன பண்ணா? நிலத்துல போட்டான்.
அல்லேலூயா. நாம கொடுக்கப்பட்ட தாளந்து, ஆண்டவரே என்னால ஆண்டவர் சமூகத்துல ஜெபிக்க முடியும்ப்பா, என்னால இது மட்டும் தான்ப்பா செய்ய முடியும், எனக்கு பலவீனம் தான், அந்த பலவீனத்தின் மத்தியில என்னால என்ன பண்ண முடியும், ஆண்டவர் சமூகத்துல போய் இன்னைக்கு ஒரு நாள் என்னால டெய்லி கூட ஜெபத்துக்கு போக முடியல, இன்னைக்கு ஒரு நாள் இன்னைக்கு ஃபாஸ்டிங் ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் என்ன பண்ண ஆண்டவர் சமூகத்துல உட்காந்து உங்க வார்த்தையை கேட்டுட்டு உங்களை என்னால துதிக்க முடியும், உங்க ச- சபையோடு சேர்ந்து என்னால என்ன பண்ண முடியும், உங்களை ஆராதிக்க முடியும், எனக்கு ஜெபம் மட்டும் தான் ஏசப்பா பண்ண தெரியும்.
ஆமென். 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 ஆமென்.
அதை மட்டும் ஆண்டவர் என்ன பண்ண முடியும், எதிர்பார்க்கிறார். அப்ப ஒண்ணு கொடுக்கும்போது அவன் நிலத்துல வச்சு பு- புதைச்சு வச்சுட்டா இல்- இருக்கிறத எடுத்து இல்லாத இடத்துல இல்லாத எடுத்து என்ன பண்ண இருக்கிற இடத்துல கொடு.
ஆமென்.
அல்லேலூயா. நாம முயற்சி பண்ண பண்ண அநேக வரங்களால் கர்த்தர் நம்மளை என்ன பண்ணுவாரா, நிரப்புவார்.
ஆமென்.
அல்லேலூயா. நாம நினைச்சுக்கிறோம் இது மட்டும் தான் என்னால ஜெபிக்க மட்டும் தான் முடியும்.
ஹல்லேலூயா.
நம்ம ஜெபிக்க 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 ஜெபம் என்பது ஒரு ஆயுதம்.
ஆமென்.
அல்லேலூயா. இந்த ஆயுதத்தை யாரெல்லாம் கையில எடுக்கிறாங்களோ அவர் பெரிய வெற்றிகளை காண்பார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு தான் ஜெயம்.
ஆமென்.
ஜெபிக்காத பிள்ளைகளுக்கு ஜெயம் நிச்சயமா குடும்பத்திலையும் கிடைக்காது, எல் எந்த இடத்துலயும் அவங்களுக்கு ஜெயம் என்ன பண்ணாது, அவங்க க- அவங்க சோம்பேறிகளாகும், ஒன்றுத்துக்கும் உதவாதவர்களா தான் என்ன பண்ணும், அப்படியே இருக்கும்.
ஆமென். கிடைக்காது. ஆமென்.
ஏன்னா ஆண்டவர் நமக்கு ஒரு கட்டளை வச்சிருக்க, ஒரு நியமத்தை வச்சிருக்கிறார். அப்ப அதை நம்ம என்ன பண்ணுமா, கை கொள்ளணுமா. அதுக்கு கூட கஷ்டமா இருந்தா அப்புறம் எப்படிதான், அப்ப எப்படி ஆ- எனக்கு ஆசீர்வாதமான வாழ்க்கை மட்டும் வேணும்னு சொன்னா ஆசீர்வாதம் மட்டும் தானா வந்துருமா?
ஆமென்.
அல்லேலூயா. அப்ப எனக்கு சமாதானம், ஏன் குடும்பத்துல எனக்கு சமாதானம் இல்லாமல் இருக்கிறாங்கன்னா காரணம் என்ன?
ஆமென்.
ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை அவங்க கொடுக்கறது கிடையாது, ஆண்டவருக்கு கொடுக்கிற நேரத்தை கொடுக்குறது. அதனால ஆண்டவர் என்ன பண்ணல, அவங்களுக்கு முதலிடத்தை கொடுக்க மாட்டாரு எந்த காரியத்திலும்.
ஆமென்.
அல்லேலூயா. அப்ப யாரெல்லாம் ஆண்டவருக்கு முதலிடத்தை கொடுக்கிறார்களோ நிச்சயமா அவங்களுக்கு ஆண்டவர் என்ன பண்ணுவார், முதலிடத்தை கொடுப்பார்.
ஆமென்.
எல்லா கண்களுக்கு முன்பாக என்ன பண்ணுவாரு, உயர்த்தி வைப்பார்.
ஆமென்.
அல்லேலூயா. அதுக்காக தான் ரூத் இடத்துல சொல்றாரு, போவாஸ் சொல்றாரு, உனக்கு வேண்டியபடி எல்லாம் செய்வேன், நீ குணசாலி என்பதை என் ஊரார் எல்லாரும் அறிவார்.
ஹல்லேலூயா. ஆமென்.
அல்லேலூயா. இந்த இந்த ஊருக்கு இந்த ஜனங்களுக்கு முன்பாக எப்படி வைப்பார், நம்மள குணசாலியான ஸ்திரீயாய் மாற்றுவார்.
ஹல்லேலூயா. அறிவார்கள்.
அல்லேலூயா. நீ குணசாலி என்பதை என் ஊரார் எல்லாரும் அறிந்திருக்கிறாங்க.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அப்ப நம்மை பார்க்க இவங்க உண்மையான கிறிஸ்தவரை பின்பற்றுவார்கள்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. எல்லா ஜனங்களும் என்ன பண்ணுவாங்க, சாட்சியா சொல்லுவாங்க. ஒரு சிலர் பார்த்து சொல்லுவாங்க, இவங்க எல்லாம் கிறிஸ்தவங்களா, இவங்கெல்லாம் எதுக்கு தான் பைபிள் தூக்குறாங்களோ தெரியல. அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து இருந்தா கூட இன்றைக்கு ஆண்டவரை தேடி ஆண்டவர் சமூகத்துல நம்ம நேரத்தை செலவிடும் போது, ஆண்டவருடைய வாழ்க்கை ஆண்டவருடைய சமூகத்துல காணப்படும் போது, அப்போ எல்லா கண்களுக்கு முன்பாக நம்மள என்ன பண்ணுவாரு, குணசாலியான ஸ்திரீகளாய் நம்ம என்ன பண்ணுவாங்க, மாற்றுவார்.
ஆமென்.
எல்லாரும் தான் கிறிஸ்தவங்கள் இருக்கிறாங்க, ஆனா இவங்களை போல நான் என்ன பண்ணல, பார்க்கல. அல்லேலூயா. இப்படிப்பட்ட ஒரு பெரிய உயர்வை நம் நம்ம என்ன பண்ணுவாரு, கொடுப்பார் நிச்சயமா. நம்மளாம் இதை தானே நம்ம என்ன பண்றோம், எதிர்பார்க்கிறோம் இல்லையா?
ஆமென்.
அப்ப நம்மள என்ன பண்ணோம், நம்ம நல்லா நம்ம நம்மளுடைய எதிர்பார்ப்பு இந்த உலகத்துல என்ன இருக்குது, நம்ம நல்ல பிள்ளை, நம்ம நல்ல பெண்கள்னு சொல்லணும், இவங்க இவங்களா அப்படின்னு சொல்லக்கூடாது. மற்ற நம்ம இருக்கிற ஜனங்களத்துல நம்ம என்ன எதிர்பார்ப்போம், இவங்க ரொம்ப நல்லவங்க, இவங்களுடைய குணம் நல்ல குணம் அப்படின்னு சொல்லணும் தான் நம்ம என்ன பண்ணுவோம், எதிர்பார்ப்போம். ஐயோ இவங்க மோசமானவங்க, இவங்க வாயை திறந்தா இப்படி பேசுவாங்க அப்படின்னு சொல்லணும் நம்ம எதிர்பார்ப்போம். நம்மளுடைய ஆசைலாம் என்ன, எல்லா ஜனங்களும் நல்லவர்களா இருக்கணும், எல்லா ஜனங்களும் நம்மள என்ன பண்ணணும், உயர்வா பேசணும், அப்படிதான் நம்மள என்ன பண்றாரு, நம்ம என்ன பண்ணுவோம், எதிர்பார்ப்போம்.
ஆமென். ஆமென்.
ஆனா நிச்சயமா ஆண்டவர் என்ன பண்ணுவார், ஆண்டவரை தேடி வரும்போது, ஆண்டவரோட பாதத்தை பிடித்து கொள்ளும் போது, ஆண்டவருக்கு நேரத்தை செலவிடும் போது நிச்சயமா எல்லா கண்களுக்கு முன்பாக என்ன பண்ணுவாரு, ஆச்சரியமாய் நடத்துவார்.
ஆமென். ஆமென். ஆமென்.
அல்லேலூயா. ஒருவேளை நம்ம இடத்துல இன்றைக்கு ஒன்றுமே இல்லாமல் இருக்கலாம்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா. நாளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாம கூட நம்ம வாழ்க்கை என்ன பண்ணலாம், இருக்கலாம்.
ஆமென்.
நாளைக்கு இந்த இடத்துல இன்னைக்கு வாடகை வீட்டுல இருக்கும், நாளைக்கு எந்த வீட்டுக்கு போவோமோ அப்படின்னு நம்ம என்ன பண்ணலாம், ஏங்கி கொண்டு இருக்கிறவர்களாய் கூட இருக்கலாம்.
ஆமென்.
ஆனால் நம் வாழ்க்கையில நமக்கு வேண்டியது எல்லாத்தையும் ஆண்டவர் என்ன பண்ணுவாரா, நிச்சயமாகவே செய்வார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென்.
அப்ப நாம என்ன செய்ய வேண்டும், அவருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை என்ன அவருடைய நேரத்தை அவருக்கு கொடுத்துடணும்.
நாம் கொடுக்கணும்.
அல்லேலூயா.
ஆமென்.
மற்ற நேரத்தை எவ்வளவு வேணா நம்ம என்ன பண்ணலாம், எங்க போலாம், ஊருக்கு போலாம், எல்லா காலத்தையும் செய்யலாம். ஆனா அவருக்குன்னு ஒரு நேரத்தை, சபைனாக்கா ஒவ்வொரு சபைக்கும் ஒவ்வொரு நேரத்தை ஆண்டவர் என்ன பண்ணிருக்காரு.
ஆமென்.
ஒரு சில ந-, சபைகள் என்ன பண்ணுவாங்க, சனிக்கிழமை ஆரா பாஸ்டிங் ப்ரேயர் வைப்பாங்க.
ஆமா.
ஆராதனை நாள் சண்டே எல்லாருக்கும் ஒவ்வொரு நேரம் ஒவ்வொருத்தர் எல்லாரும் ஒரு சிலர் எட்டுல இருந்து பத்து வைக்கிறாங்க, ஒரு சிலர் பத்துல இருந்து பன்னெண்டு வைக்கிறாங்க, அப்படி என்ன பண்றாங்க வைக்கிறாங்க.
ஆமென்.
ஆனா இது தேவனுக்குரிய நாள். இந்த நாட்கள்ல சபையில ஒரு ஒழுக்கத்தை வச்சுக்கலாம். சபைக்கு நம்ம கட்டுப்பட்டு தான் ஆகணும். அல்லேலூயா. சபை என்பது ஒரு பேழை.
ஹல்லேலூயா.
நோவாவின் காலத்துல பேழையை ஆண்டவர் உருவாக்குனார். பேழைக்குள்ள ஆடு மாடு சிங்கம் புலி எல்லாத்தையும் கொண்டு போய் என்ன பண்ண, பேழைக்குள்ள வை.
ஆமென்.
சிங்கம் சொல், நான் என்ன பண்ணுங்க, காட்டுல சுத்தி நிக்கிறதாச்சே, என்ன வந்து ஒரு கு-, ஒரு பேழைக்குள்ள அடைச்சு வச்சிட்டீங்களேனாக்கா அது இஷ்டத்துக்கு போச்சுன்னா அது என்ன பண்ணிருக்கும், தண்ணியில தான் மாண்டு போயிருக்கும். ஆனா கட்டுப்பட்டுச்சு சபைக்கு. அந்த பேழைக்கு என்ன பண்ணுச்சு, கட்டுப்பட்டு உள்ள அடங்கி இருந்தது.
ஆமென்.
அதனாலதான் அதனோட ஜீவன் என்ன பண்ணுச்சு, தப்பித்து கொண்டுச்சு.
ஆமென்.
பெரிய ஒட்டகம், நான் இவ்வளோ எத்தனை அடி உயரத்துல இருக்கிறேன், என்னை கொண்டு போய் இந்த ஒரு சின்ன என்ன பண்ண பேழைக்குள்ள அடைச்சி வச்சிருக்கிறேன் ஒரு ரூமுக்குள்ள.
ஏழை
அது அதுக்கு ஒரு ஒரு அறை தான் என்ன பண்ணாங்க, வச்சாங்க.
ஒரு
அதுக்கு உண்டான ஆகாரத்தை கொடுத்தாங்க. அது போலதான் எவ்வளோ பெரிய ஆட்களா இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளோ பெரிய நம்மளுடைய காரியங்கள் எ-, இந்த உலகத்துல நாங்க இப்படி இருந்தோம், நாங்க இங்க ஓடுவோம் அப்படி இருந்தா கூட பரவாயில்ல.
ஆமென்.
ஆனா சபை காக்கப்பட வேண்டிய நேரத்துல ஒரு சபையை ஆயத்தப்படுத்தி நம்ம அதுக்குள்ள வைத்திருக்கிறாருன்னா அந்த சபைக்கு நம்ம என்ன பண்ணுவோம், கட்டுப்பட்டு அடங்கிதான் இருக்கணும்.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்பதான் நம்ம நித்திய ஜீவனுக்குள்ளாக அடுத்த வாழ்க்கை நம்ம வெளியில வரும்போது ஒரு சுதந்திரமான வாழ்க்கையை நம்மளால என்ன பண்ண முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். நான் இப்படிதான், நான் சிங்கம் போலதான் இருப்பேன், நான் பு-, நான் பெரிய காட்டுக்கே ராஜா, நான் என்னை கொண்டு போய் என்ன பண்ணக்கூடாது, இப்படி அடக்கி வைக்க கூடாது, எனக்கு கொடுக்குற மரியாதை என்ன பண்ணணும், கொடுக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது.
ஆமென்.
அல்லேலூயா. சபைன்னா ஒரு கட்டுப்பாடு.
ஆமென்.
பேழைக்குள்ள எல்லாமே அடங்கிடுச்சு. நோவா, அவங்க எட்டு பி-, பிள்ளை, பேரன், பே-, பே-, இது மனைவி, பிள்ளைகள் இருந்தாங்க. அதே மாதிரி எல்லா மிருக ஜீவன்கள், எல்லா வித பறவைகள், எல்லா வித நான் தான் தேசிய பறவை அப்படின்னு மயில் என்ன பண்ணல, சொல்லலை.
ஆமென்.
எல்லாம் ஒரு பேழைக்குள்ள. அல்லேலூயா.
ஆமென். ஆமென்.
நான் தான், அஹ், தேசிய விலங்கு அப்படின்னு புலி என்ன பண்ணல, சொல்லலை.
சொல்ல.
நான் தான் இந்தியாவுக்கு தேசிய விலங்கு அப்படின்னு என்ன பண்ணல, புலி சொல்லலை.
ஆமென். சொல்ல.
அப்புறம் பு-, சொல்லல.
எதுவுமே சொல்ல.
அப்ப எல்லாமே ஒரே இடத்துல என்ன பண்ணுச்சு?
ஆமென்.
ஏற்ற தாழ்வுகள் இல்லாம ஒரே பேழைக்குள்ள அடங்கிடுச்சு. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப அது போலதான் பெரிய திமிங்கலம் அது கூட என்ன பண்ணுச்சு? பேழைக்குள்ள இருந்துச்சு. நான் தான் கடல்ல பெரிய விலங்கு அப்படின்னு அது என்ன பண்ணல, சொல்லல.
ஆமென். எதுவுமே சொல்லல.
அது அந்த பேழைனா இந்த இந்த அடிதான் உனக்கு, இந்த இடம்னா இந்த இடம் தான். ஒரு சின்ன சின்ன அறையா என்ன பண்ணாரு, அதுல அறையில கட்டினாரு. ஒவ்வொரு மிருகத்தையும் எடுத்து வந்து என்ன பண்ணாரு, விட்டாரு. இந்த இந்த கொசு கூட என்னை கொண்டு வந்து என்ன பண்ணிருக்கீங்க, வச்சிருக்கிறீங்களே.
ஆமென்.
யானை பார்வைக்கு கொசுலாம் எப்படி இருக்கும், எறும்புலாம் எப்படி இருந்திருக்கும், அற்பமா தெரிஞ்சிருந்திருக்கும்.
ஆமென்.
நான் எவ்வளோ பெரிய யானை, ஏன் கூட என்ன பண்றீங்க, கொசுவையும் வண்டுவையும் அப்புறம் சின்ன சின்ன தேளு பாம்பு எல்லாத்தையும் என்ன பண்றாங்க, வச்சிருந்தாங்க.
பூச்சிகள்.
அல்லேலூயா. எலி பூனையோட என்ன பழக்கம், எலியை பிடித்து சாப்பிட்ற பழக்கம்.
எலி.
ஆனா அந்த கூண்டுக்குள்ள இருக்கும்போது எலியை சாப்பிடுச்சு அது இல்ல.
இல்லை.
ஏன்? அது பேழைக்குள்ள வந்துச்சு.
ஆமென்.
அல்லேலூயா. அது போலதான் நம்ம சபைக்குள்ள வந்துட்டோம். எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லாம நம்ம நித்திய ஜீவனுக்குள்ளாக வெளியே விடுற வரைக்கும் இந்த சபைக்குள்ள நம்ம என்ன பண்ணணும், அடங்கி இருக்கணும்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா. அப்பதான் அது அந்த பேழை தண்ணீரெல்லாம் நிறைஞ்சதுக்கு அப்புறமா அதுன்னு அதுன்னு வெளியே விட்ட போது அது அது இஷ்டமா என்ன பண்ணுச்சு, சிங்கம் காட்டுக்கு போச்சு.
ஆமென். போய் சேர்ந்துச்சு.
அப்ப யானை எப்படி வாழணுமோ அப்படி வாழ்ந்துச்சு. கொசு எங்க பறக்கணுமோ அப்படி பறந்துச்சு. எறும்பு எங்க போகணுமோ அப்படி போச்சு. மயில் எங்க போகணுமோ அப்படி போச்சு. புலி அதனுடைய இரையை தேடி அது போச்சு.
ஆமென்.
அல்லேலூயா. இந்த உலகத்துல சுதந்திரமா இன்னைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கு.
ஹல்லேலூயா. ஆமென்.
அல்லேலூயா. அந்த பழைய பூமியை அழி அழிச்சு பூமியில இருந்து அழித்து இந்த இப்போ இன்னைக்கு அந்த பேழைக்குள்ள அடங்கி இருந்த பொருட்கள் தான் இன்னைக்கு விருத்தி அடைந்திருக்குது.
ஆமென்.
அல்லேலூயா. எதெல்லாம் அந்த பேழைக்குள்ள வந்து அடக்கமா இருந்ததோ, நோவாவின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு கீழ்ப்படிந்து இருந்ததோ, இன்றைய வரைக்கும் அவங்களுடைய சந்ததிகள் தான்.
ஆமென்.
அல்லேலூயா. அதனுடைய இனப்பெருக்கம் தான் இது.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அது போலதான் நாம இந்த சபையாகிய பேழைக்குள்ள கட்டுப்பட்டு இருக்கும் போதுதான் நம்ம வெளியில விடப்படும் போது, அல்லேலூயா, இந்த பேழை எடுத்துக்கொள்ளப்படும் ஒரு நாட்கள் வரப்போகுது.
ஹல்லேலூயா.
சபை எடுத்துக்கொள்ளப்படும் ஒரு நாள் வரும்போது ஆண்டவர் சமூகத்துல விடுதலையோடு அவரோட என்ன பண்ணலாம், உலாவுகிற நேரம்.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா. நம்ம என்ன பண்ணலாம், நம்ம விருப்பம் போல, அல்லேலூயா, இந்த இடத்துல கட்டுப்பாடா இருந்துட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம விருப்பம் போல ஆண்டவர் சமூகத்துல நம்ம ஆடலாம், பாடலாம்.
ஹல்லேலூயா. ஆமென்.
எந்த கட்டுப்பாடும் நமக்கு இல்லை. கொல்வனை இல்லை, எதுவுமே இல்லை. நமக்கு பசி இல்லை, பஞ்சம் இல்லை, தாகம் இல்லை, எந்த கஷ்டமும் பிள்ளையை குறித்து கவலைப்பட வேண்டியதில்லை, புருஷனை குறித்து கவலைப்பட வேண்டியதில்லை, எதை குறித்து கவலையே இல்லாம அந்த இடத்துல என்ன பண்ண பண்ணலாம்.
ஆமென். ஆமென்.
அங்க சண்டை இல்லை, அழுகை இல்லை, பிரச்சனை இல்லை, பசி இல்லை, எதுவுமே இல்லையா பரலோகத்துல.
ஆமென்.
அப்போ அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணோம், நூற்றி ஐம்பது நாள் தண்ணீர் வற்ற வரைக்கும் என்ன பண்ணுச்சு, அவங்க எல்லாம் அடங்கி எப்படி இருந்தார்களோ அது போல ஆண்டவரோட வருகை வரைக்கும் நம்ம சபையில நம்ம நம்மளுடைய மரணம் வரைக்கும் ஆண்டவர் சமூகத்துல நம்ம அடங்கி இருக்கும்போது நிச்சயமாய் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நம்மளால என்ன பண்ண முடியும், பெற்றுக்கொள்ள முடியும்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.